ஜனமேஜயனின் சர்ப்ப யாகம். பாண்டவர்களின் பேரனான ஜனமேஜயன் தன் தந்தை பரீட்சித்தை நாக அரசனான தக்ஷகன் கடித்து இறந்ததால் பாம்புகள் அனைத்தையும் அழிக்க ஒரு பெரிய சர்ப்ப யாகம் நடத்தி கொண்டிருந்தார். யாகம் முழு வீச்சில் நடந்து கொண்டிருந்தபோது யாக அக்னிக்குள் லட்சக்கணக்கான பாம்புகள் விழுந்து கொண்டிருந்தன. ஆனால் ஜனமேஜயனின் முக்கிய எதிரியான தக்ஷகன் மட்டும் இன்னும் யாகத்தில் வந்து விழவில்லை. அப்போது ஆஸ்திகன் என்ற இளைய பிராமணர் யாகசாலைக்குள் வந்தார். சிறுவயதுடைய அவரை பார்த்த மன்னன் ஜனமேஜயன், இந்தச் சிறுவன் ஒரு பெரியவரைப் போல் பேசுகிறான், நான் இவனுக்கு ஒரு வரம் அளிக்க விரும்புகிறேன் என்று சபையினரிடம் கூறினார். சபையோர், அரசரே, இவன் வரம் பெற தகுதியானவன், தக்ஷகன் விரைவில் நம்மிடம் வரட்டும் என்று கூறினர். ஆனால் யாகத்தை நடத்திய ரித்விக்குகள், அரசரே, தக்ஷகன் இன்னும் வரவில்லை என்றனர். ஜனமேஜயன் கோபத்துடன், என் யாகம் நிறைவடையவும் தக்ஷகன் விரைவாக இங்கு வரவும் நீங்கள் அனைவரும் முழுமையாக முயற்சி செய்யுங்கள், அவன் எனக்கு பெரும் பகைவன் என்று ஆணையிட்டார். அதற்கு ரித்விக்குகள், சாஸ்திரங்களின்படி தக்ஷகன் இந்திரனின் மாளிகையில் பயந்து ஒளிந்திருக்கிறான் என்று தெரிவித்தனர். இந்த செய்தியை கேட்ட ஜனமேஜயன் மிகவும் வருத்தமடைந்தார். அவர் ஹோதாவை மேலும் மந்திரங்களை உச்சரிக்க தூண்டினார். அப்போது தேவர்கள் சூழ இந்திரனே ஒரு விமானத்தில் அங்கு வந்தார். அவரது மேலாடையில் தக்ஷகன் பயந்து ஒளிந்திருந்தான். இதை பார்த்த ஜனமேஜயன் கோபத்தின் உச்சியில், அந்த நாகம் இந்திரனின் மாளிகையில் இருந்தால் இந்திரனுடன் சேர்த்து தக்ஷகனையும் நெருப்பில் விழச் செய்யுங்கள் என்று கர்ஜித்தார். ரித்விக்குகள் மந்திரங்களைச் சொல்ல ஆகாயத்தில் ஒரு பெரும் சத்தம் கேட்டது. பயத்தால் கர்ஜித்தபடி இந்திரனின் கையிலிருந்து நழுவிய தக்ஷகன் உணர்விழந்த நிலையில் ஆகாயத்தில் தொங்கிக் கொண்டிருந்தான்.
அப்போது ஆஸ்திகன் மன்னனிடம், மன்னரே, உங்கள் யாகம் விதிப்படி நடைபெறுகிறது. இந்த சிறந்த பிராமணனுக்கு நீங்கள் வரமளிக்க வேண்டும் என்று சொன்னார்.
மன்னன், அளவற்ற ஞானம் கொண்ட உனக்கு உன் தகுதிக்கு ஏற்ற வரமளிக்கிறேன். நீ விரும்பியதை கேள். அது கொடுக்க முடியாததாக இருந்தாலும் நான் அதை தருவேன் என்றார்.
சர்ப்பராஜன் அக்னியில் விழப்போகும் அந்த சரியான தருணத்தில் ஆஸ்திகன், மன்னரே, நீங்கள் எனக்கு வரமளிப்பீர்கள் என்றால் உங்கள் யாகம் நின்றுவிட வேண்டும். இந்த பாம்புகள் யாகத்தில் விழாமல் இருக்கட்டும் என்று கேட்டார். இதைக் கேட்டு ஜனமேஜயன் வருத்தமடைந்தார். தங்கம், வெள்ளி, பசுக்கள் அல்லது வேறு எது வேண்டுமானாலும் கேள், ஆனால் என் யாகம் நின்றுவிடக்கூடாது என்று கூறினார்.
ஆஸ்திகன், அரசரே, எனக்கு அவை எதுவும் வேண்டாம். உங்கள் யாகம் நின்று என் தாயின் குலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஒரே கோரிக்கையில் உறுதியாக இருந்தார். அவர் வேறு எந்த வரத்தையும் கேட்காததைக் கண்ட வேதமறிந்த சபையோர் அனைவரும் இந்த பிராமணன் தன் வரத்தை பெறட்டும் என்று அரசனிடம் கோரினர்.
ஆஸ்திகனின் வரம்.
ஜனமேஜய மன்னன் நடத்திய யாகம் உச்சக்கட்டத்தை அடைந்திருந்தது. மந்திரங்கள் மிக வேகமாக உச்சரிக்கப்பட பயத்தால் நடுங்கிய தக்ஷகன் இந்திரனின் கையில் இருந்து நழுவி அக்னியில் விழுவதற்கு பதிலாக நடுவானத்தில் அப்படியே நின்றான். அந்த சக்தி வாய்ந்த பிராமணர்களின் மந்திரங்கள் ஏன் வேலை செய்யவில்லை என்று சவுனகர் முனிவர் சூதரிடம் வியந்து கேட்டார். அதற்கு சூதர், முனிவரே, அது மந்திரங்களின் குறைபாடு அல்ல. இந்திரனின் கையிலிருந்து நழுவி உணர்விழந்த நிலையில் இருந்த அந்த நாகராஜனை நோக்கி அஸ்திகன் நில், நில், நில் என்று 3 முறை உரக்க கூறினான். அஸ்திகனின் வார்த்தைகளின் சக்தி ஒரு மாட்டு மந்தையின் நடுவில் ஒருவன் நிற்பது போல அவனை ஆகாயத்தில் அப்படியே நிறுத்திவிட்டது என்று விளக்கினார். சபையோரால் தூண்டப்பட்ட மன்னன் ஜனமேஜயன் அஸ்திகனின் செயலைக் கண்டு மனம் மாறி, அஸ்திகன் சொன்னது போலவே இது நடக்கட்டும், இந்த யாகம் முடிவடையட்டும், பாம்புகள் அனைத்தும் நலமுடன் இருக்கட்டும், இந்த அஸ்திகன் மகிழ்ச்சியடைவானாக, என் சூதரின் வார்த்தைகள் உண்மையாகட்டும் என்று கூறினார். அஸ்திகனுக்கு வரமளிக்கப்பட்டதால் அந்த யாகசாலையில் மகிழ்ச்சி தரும் ஆரவாரச் சத்தம் எழுந்தது. பிறகு அது உடனே அடங்கியது. பாண்டவர் குலத்து மன்னனான ஜனமேஜயன் பெரும் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்த ரித்விக்குகள் மற்றும் சபையோருக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான செல்வங்களை வழங்கினார். யாகம் முடிவடையப் போகிறது என்று முதலில் சொன்ன அந்த சூதருக்கும் கட்டடக் கலைஞருக்கும் அவர் நிறைய செல்வங்களை கொடுத்தார். ஒரு பிராமணனின் பேச்சை கேட்டு யாகத்தை நிறுத்தியதால் சாஸ்திரப்படி அவர் யாகம் முடிவில் செய்யும் நீராட்டான அவபிரத ஸ்நானம் செய்து தன் கடமையை நிறைவு செய்தார். அஸ்திகன் பெற்ற வரம். மகிழ்ச்சியில் திளைத்திருந்த ஞானி அஸ்திகனை அவரது கடமை நிறைவேறியதால் மன்னன் பெரும் கௌரவத்துடன் அனுப்பி வைத்தார். மீண்டும் இங்கு வரவேண்டும், என் அஸ்வமேத யாகத்தில் நீர் ஒரு சபையினராக இருக்க வேண்டும் என்று கூறி அவரை வாழ்த்தினார். அப்படியே ஆகட்டும் என்று கூறி அஸ்திகன் மகிழ்ச்சியுடன் தன் அரிய பணியை முடித்து மன்னனையும் திருப்திப்படுத்தி புறப்பட்டார். அவர் தன் தாயிடமும் மாமனிடமும் சென்று நடந்த அனைத்தையும் கூறினார். அங்கு கூடியிருந்த மனமயக்கம் நீங்கியிருந்த நாகங்கள் இதை கேட்டு மகிழ்ச்சியில் திளைத்தன. அவர்கள் அனைவரும் அஸ்திகனிடம் அன்புடன், உனக்கு விருப்பமான வரத்தை கேள் என்று கூறினர். காலையிலும் மாலையிலும் அமைதியான மனதுடன் இந்த உலகில் எந்த பிராமணரோ அல்லது மற்ற மனிதர்களோ என் இந்த தர்ம கதையை பேசுகிறார்களோ அவர்களுக்கு உங்களால் எந்தவித பயமும் இருக்கக்கூடாது என்று அஸ்திகன் கேட்டார். அன்புடன் இருந்த அந்த நாகங்கள், இது உண்மையாகட்டும், நாங்கள் அப்படி செய்வோம் மருமகனே என்று கூறி அஸ்திகன் விரும்பியதை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றினர். மகாபாரதத்தின் தொடக்கம். அஸ்திகரின் கதையை முழுமையாக கேட்ட சௌனக முனிவர், சூதரே, நீங்கள் பிருகுவம்சத்தில் தொடங்கி ஒரு பெரிய கதையை எனக்குச் சொன்னீர்கள். அதனால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். இந்த ஞானமுள்ள ரிஷியின் மனதிலிருந்து பிறந்த புண்ணியமான மகாபாரத கதையை நான் முறையாக கேட்க விரும்புகிறேன். அந்த மகான்களுடைய யாகத்தில் ஒவ்வொரு சடங்குக்கும் இடையில் பேசிய அந்த விசித்திரமான கதைகள் எவை? எந்தெந்த விஷயங்களை பற்றி பேசினார்கள்? அவற்றையெல்லாம் உங்களிடமிருந்து கேட்க விரும்புகிறேன். நீங்கள் மிகவும் திறமையானவர் என்று கூறினார்.
அதற்கு சூதர், நல்லது, நான் உங்களுக்கு பெரும் சிறந்த கதையை சொல்கிறேன். கிருஷ்ணத்வைபாயனரின் கருத்துப்படி மகாபாரதத்தை ஆரம்பத்திலிருந்து சொல்கிறேன். அதை சொல்ல
என் மனமும் மகிழ்ச்சி அடைகிறது என்று சொல்லி அடுத்த கதையை தொடங்குவதற்கு தயாரானார். சர்ப்ப யாகத்திற்காக தீட்சை பெற்ற ஜனமேஜயன் பற்றி கேள்விப்பட்டதும் ஞானியான கிருஷ்ணத்வைபாயன முனிவர் தன் சீடர்களுடன் அங்கு வந்தார். யமுனை ஆற்றின் ஒரு தீவில் ஒரு கன்னியான காளியுடன் பறந்த அவர் பாண்டவர்களின் பாட்டனார். பிறந்த உடனேயே தவங்கள் மூலம் தன் உடலை வளர்த்து கொண்டார். மகா புகழ் பெற்ற அவர் வேதங்கள், வேதாங்கங்கள், இதிகாசங்கள் என அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார். வேதங்களை தனது ஞானத்தால் நான்காக பிரித்த அந்த பெரும் ரிஷியை யாரும் தவத்தாலோ அறிவாலோ வெல்ல முடியாது. அவரே பாண்டு, திருதராஷ்டிரன், விதுரன் ஆகியோரை பெற்று சாந்தனுவின் வம்சத்தை தொடரச் செய்தவர். அந்த மாபெரும் ரிஷி ஜனமேஜயனின் யாக மண்டபத்துக்குள் நுழைந்தார். அங்கே அவர் பல மன்னர்கள், ரித்விக்குகள் மற்றும் சபையோரால் சூழப்பட்டிருந்த மன்னன் ஜனமேஜயனை இந்திரன் தேவர்களால் சூழப்பட்டிருப்பது போல கண்டார். ராஜ ரிஷியான ஜனமேஜயன் அந்த ரிஷியைக் கண்டதும் பெரும் மகிழ்ச்சியடைந்தார். பாண்டவர்களின் வழித்தோன்றலான அவர் தன் பரிவாரங்களுடன் எழுந்து vyasa ரை வரவேற்றார். சபையினரின் ஒப்புதலுடன் மன்னன் அவருக்கு பொன்னாலான இருக்கையை அளித்தார். இந்திரன் தன் குருவான பிருகஸ்பதிக்கு இருக்கை அமைத்தது போல அங்கு அமர்ந்திருந்த vyasa ரை ஜனமேஜயன் சாஸ்திர விதிப்படி வழிபட்டார். தன் முப்பாட்டனார் என்ற முறையில் அவருக்கு கால் கழுவ நீரும் வாய் கொப்பளிக்க நீரும் புனித நீரும் பசுவையும் அளித்து மரியாதை செய்தார். அந்த மரியாதைகளை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட vyasa ஜனமேஜயனின் நலன்களை பற்றி விசாரித்தார். பின்னர் அனைத்து சபையினராலும் கௌரவிக்கப்பட்ட அந்த சிறந்த பிராமணரிடம் ஜனமேஜயன் பணிவுடன் கைகளை கூப்பி, பகவானே, நீங்கள் குருக்களையும் பாண்டவர்களையும் நேரடியாக கண்டவர். அவர்களுக்குள் எப்படி பிளவு ஏற்பட்டது? அனைத்து உயிர்களுக்கும் முடிவாக அமைந்த அந்த பெரும் போர் எவ்வாறு நடந்தது? விதிக்கு ஆட்பட்ட என் பாட்டனார்களின் கதையை முழுமையாக எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் மிகவும் திறமையானவர். அந்த கதையை நான் கேட்க விரும்புகிறேன் என்று கேட்டார். ஜனமேஜயனின் இந்த கூற்றை கேட்ட கிருஷ்ணத்வைபாயனர் அருகில் அமர்ந்திருந்த தன் சீடரான வைசம்பாயனரிடம், குருக்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே முன்பு எப்படி பிளவு ஏற்பட்டது, அது பற்றி நீ என்னிடமிருந்து என்ன கேட்டாயோ அதையெல்லாம் இவனுக்கு சொல் என்று கட்டளையிட்டார். குருவின் ஆணையை அறிந்த அந்த சிறந்த பிராமணரான வைசம்பாயனர் அந்த பழமையான வரலாற்றை முழுமையாக கூறத் தொடங்கினார். குருக்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட பிளவையும் ராஜ்யத்தின் அழிவையும் அந்த மன்னனுக்கும் சபையினருக்கும் மற்ற அனைத்து சத்திரியர்களுக்கும் அவர் விவரிக்கத் தொடங்கினார். பாண்டவர்களின் பெருமையும் துரியோதனனின் பொறாமையும்.
சர்ப்ப யாகத்தில் ஈடுபட்டிருந்த ஜனமேஜயனிடம் வியாசரின் சீடரான வைசம்பாயனர் தன் குருவுக்கு வணக்கம் செலுத்தி மகாபாரத கதையை சொல்லத் தொடங்கினார்.
மன்னரே, உங்கள் தந்தை பாண்டுவின் மறைவுக்குப் பிறகு பாண்டவர்கள் தங்கள் வீட்டிற்கு திரும்பி வந்தனர். அவர்கள் விரைவில் வேதங்களிலும் வில்வித்தையிலும் பெரும் ஞானமும் திறமையும் பெற்றனர். அழகிலும் வீரத்திலும் உயர்ந்தவர்களாக திகழ்ந்த அவர்களை குடிமக்கள் மிகவும் விரும்பினர். இதைக் கண்ட துரியோதனன், கர்ணன், சகுனி ஆகியோரின் மனதில் பொறாமை பற்றியது. பாண்டவர்களை அழிக்கும் முயற்சிகள். பாண்டவர்களை ஒழித்துக் கட்ட அவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்தனர். திருதராஷ்டிரனின் மகன் துரியோதனன் பீமனுக்கு உணவில் விஷம் கலந்து கொடுத்தான். ஆனால் வீரனான பீமன் அதை ஜீரணித்து விட்டான். மீண்டும் ஒருமுறை பீமன் உறங்கிக் கொண்டிருந்தபோது அவனை பிடித்துக் கட்டி கங்கை நதியில் வீசினான். ஆனால் பீமன் கட்டுகளை அறுத்துக்கொண்டு நலமுடன் வெளியே வந்தான். விஷ பாம்புகளால் கடிக்க வைத்தபோதும் அவன் சாகவில்லை. இந்த எல்லா சூழ்ச்சிகளிலிருந்தும் ஞானியான விதுரர் பாண்டவர்களை காப்பாற்றி வந்தார். அரக்கு மாளிகையும் வனவாசமும். பல்வேறு வழிகளில் அவர்களை அழிக்க முடியாததால் துரியோதனன் அரக்கு மாளிகையை கட்டி பாண்டவர்களை அங்கு தங்க வைத்தான். அவர்கள் உறங்கும்போது மாளிகையை எரித்து அவர்களை கொல்ல முயன்றான். ஆனால் விதுரரின் அறிவுரைப்படி பாண்டவர்கள் ஒரு சுரங்கம் வழியாக தப்பித்து காட்டிற்குச் சென்றனர். அங்கு பீமன் ஹிடிம்பன் என்ற அரக்கனை வீழ்த்திக் கொன்றான். பின்னர் அவர்கள் பிராமணர்கள் போல வேடமிட்டு ஏகசக்ரா என்ற நகரத்தில் வாழ்ந்தனர். அங்கே ஒரு பிராமணருக்காக மகாபலசாலியான பகாசுரனையும் கொன்றனர். சூதாட்டமும் போர் தொடக்கமும். பகாசுரனை கொன்ற பிறகு அவர்கள் பாஞ்சால நகரத்திற்குச் சென்று அங்கே திரௌபதியை மணந்தனர். ஒரு வருடம் கழித்து அவர்கள் யார் என்பது ஹஸ்தினாபுரத்திற்கு தெரிய வந்தது. பாண்டவர்கள் ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்பிய போது திருதராஷ்டிரரும் பீஷ்மரும் அவர்களுக்குள் சண்டை வரக்கூடாது என்று அறிவுரை கூறி காண்டவ பிரஸ்தம் என்ற இடத்தை அவர்களுக்கு வழங்கினர்.
அங்கே பல வருடங்கள் தங்கிய பாண்டவர்கள் தங்கள் பலத்தால் பல மன்னர்களை வென்று பூமியை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தர்மராஜனான யுதிஷ்டிரன் ஒரு காரணத்தால் அர்ஜுனனை வனத்திற்கு அனுப்பினார். அங்கு சென்ற அர்ஜுனன் துவாரகையில் கிருஷ்ணரை கண்டு அவரது சகோதரியான சுபத்திரையை மணந்தார். கிருஷ்ணரின் உதவியுடன் அர்ஜுனன் காண்டவ வனத்தை எரித்து அக்னியை திருப்திப்படுத்தினார். அக்னி அர்ஜுனனுக்கு சிறந்த வில்லான காண்டீபம், குறைவற்ற அம்புகள் மற்றும் ஒரு தேரையும் கொடுத்தது. மாயன் என்ற அசுரனை அர்ஜுனன் காப்பாற்ற அவன் பாண்டவர்களுக்கு ரத்தினங்களாலான ஒரு தெய்வீக சபையை கட்டினான். அந்த சபையை பார்த்து துரியோதனன் பொறாமை கொண்டான். சகுனியின் உதவியால் சூதாட்டத்தில் யுதிஷ்டிரனை ஏமாற்றி அவனை 12 வருடங்கள் வனவாசத்திற்கும் ஒரு வருடம் மறைந்து வாழவும் அனுப்பினான். 14ஆம் ஆண்டு முடிந்து பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யத்தை திரும்பக் கேட்டபோது துரியோதனன் கொடுக்க மறுத்தான். அப்போது மகாபாரத போர் தொடங்கியது. அந்த போரில் பாண்டவர்கள் அனைவரையும் அழித்து துரியோதனனையும் கொன்று சிதறிப் போயிருந்த தங்கள் ராஜ்யத்தை திரும்பப் பெற்றனர். இவ்வாறு வைசம்பாயனர் பாண்டவர்களின் கதை, அவர்களின் பிளவு, ராஜ்யத்தின் அழிவு மற்றும் வெற்றி பற்றி ஜனமேஜயனுக்கு விளக்கினார்.